Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. So இப்போ ஒரு ஒரு பதிவு வந்து வெளியில வந்திருக்கு. அது என்னன்னா, மாயா அந்த பிஆர், அந்த அவங்களோட பிஆர் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இது சம்பந்தமா archana ஆர்மியில வந்து ஒரு அவங்க Twitter space ல பேசியிருக்காங்க. மாயாவோட அக்கா அவங்களோட ஆட்கள்லாம் சேர்ந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, மாயாவோட நெகட்டிவிட்டியை நாங்க பாசிட்டிவிட்டியா மாத்திக்கிட்டு இருக்கோம், நீங்க சொன்ன மாதிரியே அதே மெத்தட்ல போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஃபேபுலஸா அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்க பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்வாகத்தா, அதாவது மாயாவோட அக்காட்ட வந்து அவங்க பேசுறாங்க. அது வந்து ஒரு இருபது செகண்ட் வரக்கூடிய ஒரு அந்த ஸ்பேஸ்ல பேசக்கூடிய அந்த பர்டிகுலர் போர்ஷனை எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. போட்டு என்ன போட்டிருக்காங்கன்னா, Maya and Swagatha P R mafia exposed, இதுக்கு போயிட்டு பிச்சை எடுக்கலாம், ugly elite clown down down அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து ஒருத்தர் ஒரு மீமா போட்டிருக்காரு, current scenario of A C mechanic அக்கா அண்ட் ஹர் ஸ்குவாடு. ஒரு பக்கம் பார்த்தா மாயா ஸ்குவாடு, ஒரு பக்கம் பார்த்தா புள்ளி கேங்கு. இது வந்து என்னன்னா, எலே Bigg Boss audience Pradeep and Archana army வயிறு எரியுதுடா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ற மாதிரி இருக்கு. செகண்ட் ரன்னர் அப் ஆவதுக்கு பிஆர் வச்ச ஒரே கராட்ட கோஷ்டி நம்ம bully gang தான் அப்படின்னு. ஓ, அப்ப நீ தான் ட்விட்டர்ல அக்கால செட் பண்ணி போஸ்ட் போடுற போல, இதெல்லாம் ஒரு பொழப்பு, மக்கள் நாயகி archana அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இவங்க என்னன்னா, இந்த வெறுப்பு இருக்குல்ல, இந்த வெறுப்பை பாசிஃபை பண்ணணும், இந்த வெறுப்பை வந்து என்ன சொல்றது, டிமினிஷ் பண்ணணும். பயங்கரமான வெறுப்பு மக்கள். இந்த வெறுப்புக்கு என்ன காரணம்? இவங்க அந்த போடுற போஸ்டை பார்த்தாலே தெரியும். poornima ravi யா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், இவங்க வந்து போடுற அந்த போஸ்டை பார்த்தாலே தெரியும். ஒரு ஒரு இவங்களுக்கு ஒரு சிம்பத்தி வரணும். அதாவது இவங்க பண்ண தப்ப ஓன் பண்ண மாட்டாங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம் மன்னிச்சுக்குங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனா எப்படி போஸ்ட் போடுறாங்கன்னா ரொம்ப அப்பாவி மாதிரி, அதாவது நேரா நம்மளோட உரையாடுற மாதிரி. அதுவும் poornima, வணக்கங்க, ப்ராமிசஸ் ஃபர்ஸ்ட், எனக்காக நீங்கள் பொழிந்த அன்பிற்கு நான் வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் இருப்பேன் என்றும் என் நன்றியை நான் செய்யும் வேலை வழியாக தெரிவிப்பேன் என்றும் உறுதியளிக்கிறேன். நான் பிக் பாஸ் வீட்டு உள்ள இருந்த ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி என்னை சப்போர்ட் பண்ண, லவ் பண்ண, எனக்காக ஃபைட் பண்ண எல்லா நண்பர்களையும் சிரம் கூப்பி தலைகுனிந்து வணங்குகிறேன். என்னுடைய சந்தோஷம், கோபம், அழுகை, சண்டை, கொண்டாட்டம், தீது, நன்று என அனைத்திலும் பங்கு பெற்று என்னுள் இந்த நூறு நாட்கள் கலந்து விட்ட எனது கோ கண்டஸ்டன்ட் அனைவரிடமும் நான் பிபி வீட்டு வெளியே நட்பு பரிமாறுவேன். I am just one phone call away. அவங்க வந்து எல்லாரோடையும் நட்பு பரிமாறுவாங்களாம். என் குட் சைட் பேட் சைட் கண்டு மகிழ்ந்தும் கோபம் கொண்டும் என்னை புரிந்து கொண்டும் எனக்காக யோசித்து என்னை விமர்சிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது சாரி மட்டும் தேங்க்யூவை தெரிவிக்க தெரிவிக்கிறேன். டியர் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு போடுறாங்க. ரிவ்யூவர்ஸுக்கு சாரியா.
என்னை வெறுப்பேத்தினாலும் ஒரு காதல் உண்டு, என்னை வெறுப்பதிலும் ஒரு காதல் உண்டு. Hate is also a kind of love தான், லவ் தாங்க. என்னை வெறுத்து காதலித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு நான் வருத்தத்திற்கு மன்னிப்பு கேட்டு அவர்களுடைய வருத்தத்திற்கு மன்னிப்பு கேட்கிறேன். வாய்ப்பு கொடுத்த வழி நடத்திய Kamal sir, Bigg Boss team, Hotstar Endemol ஷைன்க்கு நன்றி. Never ignore negativity, instead respond back with your positivity, spread kindness, yours positively Poornima. So இது எப்படின்னா இவங்க போடுறதும் maya போ maya இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க, இவங்க தமிழ்ல போடுறாங்க. அதே என்ன கண்டென்ட்டோ அது ஒண்ணுதான். எதனால இவங்க மேல இவ்வளவு வெறுப்பு வந்தது? நம்பர் ஒன், எதனால வெறுப்பு வந்தது அப்படின்னா இவங்க நடந்து கொண்ட முறை நம்பர் ஒன். நம்பர் டூ, இவங்களுக்கு வந்து ஒரு சேனலே ஃபேவர் பண்ணி இவங்களை சில சமயங்கள் காப்பாத்தி விட்டுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிக்சர் இருக்கு. ரெண்டாவது வாரமே வெளியில போக வேண்டிய மாயாவை பவா செல்லத்துரை வெளியில போனப்ப சேனல் வந்து இந்த வாரம் எவிக்ஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவங்களை காப்பாத்தி விட்டாங்க. அதாவது மற்ற போட்டியாளர்கள் நாமினேஷன்ல இருக்கிறப்ப ரெண்டு ஓட்டு வந்தாலே எடுத்துப்பாங்க. ஆனா maya நாமினேஷன்ல வரப்ப மூணு ஓட்டு வந்தாதான் நாமினேஷனுக்கு தகுதின்னு சொல்லி அவங்கள பல முறை காப்பாத்தி விட்டுருக்காங்க Bigg Boss, Bigg Boss team. So அது ஒரு இவங்களுக்கு ஒரு ஃபேவரிசம் இருக்கு, கண்டிப்பா ஃபேவரட்டிசம் இருந்திருக்கு, பல ஆசீர்வாதம் இருந்திருக்கு. அதாவது இவங்க வந்து ஒவ்வொருத்தட்டையும் நடந்து நடந்துகிட்ட முறை தான் இவங்க மேல வெறுப்பு. முதல்ல வந்து சூழ்ச்சி பண்ணி பிளான் பண்ணி ஒருத்தருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும்னு பிளான் பண்ணி ஒரு சதி ஆலோசனை கூட்டம் போட்டு அதை வந்து ரெட் கார்டு கொடுத்து ஒருத்தனை கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவனை வெளியில அனுப்பிச்சாங்க. அவ்வளவு இன்ட்ரெஸ்டோட விளையாட வந்த ஒருத்தனை வந்து, அதாவது அதை வந்து கெட்ட வார்த்தை பேசினான்னு அனுப்பிச்சிருந்தா கூட ஓகே. பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. பிரதீப் ஆண்டனி நிறைய கெட்ட வார்த்தை பேசினாரு. நிறைய வந்து எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி கேம் பிளேயருமே நான் இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன்னா எந்த எவனுமே வெளியில சொல்ல மாட்டான். அப்படி சொல்றவன் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளேயரே கிடையாது. பிரதீப் ஆண்டனி ஓப்பனாவே நான் அவனை வெளியில அனுப்ப போறேன், நான் இதை பண்ண போறேன், இந்த வாரம் இதை பண்ண போறேன், போய் வந்து பிராவோவை போய் லவ் பண்ணுன்னு சொல்லி அனுப்புறது, இந்த மாதிரி லவ் கண்டென்ட் கொடுன்னு சொல்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பண்ணது வந்து அவருடைய டவுன்ஃபாலுக்கு மிக முக்கியமான காரணம். அவர் வந்து கெட்ட வார்த்தை பேசினாரு, டிசிப்ளினா நடந்துக்கல, டாய்லெட்டை திறந்து வச்சுட்டு யூரின் போனாரு, ஆமா அப்படிதான் பண்ணுவேன்னு சொன்னாரு, அந்த காரணத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம். அந்த உமன் சேஃப்டின்னு சொன்னது மட்டும்தான் நமக்கு பிரச்சனை. மற்றபடி அந்த அந்த உமன் சேஃப்டிங்கிற அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது maya அண்ட் கம்பெனி. அதனாலதான் மக்களுக்கு வந்து வெறுப்பு. எல்லாரும் என்ன சொல்றாங்க, யோ ரெட் கார்டு வேற காரணத்துக்காக கொடுத்து அனுப்பிச்சிருந்தா பிரச்சனை இல்லையா, உமன் சேஃப்டின்னு ஏன் ஏன் சொல்றீங்க, அது தப்பு, ஆனா அந்த மாதிரி ஆள் கிடையாது. அதான் archana சொன்னாங்க, நான் வந்து பிரதீப் ப்ரோவோட சேஃபா தான் ஃபீல் பண்றேன், நம்ம ஒரு எல்லை பவுண்டரி போட்டோம்னா அதை தாண்டி அவர் வரமாட்டாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ரெட் கார்டு தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி archana சொன்னதுக்கு காரணமும் அதுதான், அதுதான் உண்மை. அதான். ஆனா அதுக்கு லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, உலகத்துல வந்து அறுபது நாளுக்கு அறுபது நாடுகளுக்கு மேல பிக் பாஸ் நடக்குது.
எப்பப்பெல்லாம் டிஆர்பி கம்மி ஆகுதோ அப்பப்பெல்லாம் ஒரு நல்ல ஸ்ட்ராங் பிளேயரை பலி கொடுப்பாங்க. பிரதீப்புக்கு பயங்கர சப்போர்ட் இருக்கு, இவர் தான் டைட்டில் வின் பண்ணுவாருங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறப்ப அவரை வந்து ரெட் கார்டு கொடுத்து எலிமினேட் ஆனா டக்குன்னு டிஆர்பி ஏறும். அது உண்மை, அது அப்படிதான் நடந்தது. டிஆர்பி ஏறுனுச்சு, அதை பத்தியே பயங்கரமா பேச்சு அடிபட்டது. அவர் திரும்ப ஒயில்டு கார்டா வருவாரா அப்படின்லாம் பேச்சு அடிபட்டது அந்த அளவு. ஸோ அது ஒரு வெறுப்புக்கு காரணம். மற்ற எல்லாத்தையுமே அவங்க நடந்துகிட்ட விதம், அதுவும் குறிப்பா அந்த archana வந்த புதுசுல ஒரு நாலு மணி நேரம் இவங்க பண்ண புல்லிங், அது maya கேப்டனா இருந்தப்ப டூத் பேஸ்ட் கொடுக்க, பிரஷ் கொடுக்கல, சானிட்டரி நாப்கின் கொடுக்கல, அவங்கள போட்டு அவங்களையும் விசித்ராவையும் படாத பாடுபடுத்தி, குறிப்பா வந்து அர்ச்சனாவை படாத பாடுபடுத்தி அவங்கள வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருந்ததுனாலதான் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சுது, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. இல்லைன்னா ஒரு சின்ன கிளிப்பிங்கா போயிருக்கும் ஒன் ஹவர் எபிசோடுல. இதெல்லாம் இதெல்லாம் தான் வெறுப்புக்கு காரணம். இவங்க ஒரு டீமா சேர்ந்துக்கிட்டு ஒரு ஏழு எட்டு பேரா சேர்ந்துக்கிட்டு யாரு கேப்டன் ஆகணும்னு இவங்க முடிவு பண்ணுவாங்க, யாரு ஜெயிலுக்கு போகணும்னு இவங்க முடிவு பண்ணுவாங்க, யாரு ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போகணும்னு இவங்க முடிவு பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் அராஜகம் பண்ணதுனாலதான் மக்கள் வந்து இவங்க மேல வெறுப்பு. இப்ப வந்து ஒரு பிஆர் டீமை வச்சு அதுக்கு பணம் கொடுத்து எப்படி வெறுப்பை தணிக்கிறது, அதாவது இவங்க அன்பு செலுத்துவாங்களாம். நீங்க செலுத்தின அன்பை தான் நூத்தி நாலு நாள் நாங்க பார்த்தோம், நூத்தி அஞ்சு நாள் ஃபைனல் வரைய பார்த்தோம். நீங்க என்ன மாதிரி அன்பு செலுத்துனீங்க, எப்படி முதுகுல குத்துனீங்க, எப்படி காலவாரி விட்டீங்க, எப்படி ஒருத்தனை வந்து ஒரு தப்பான ஸ்டாம்ப் பண்ணீங்க, இதெல்லாம் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு தான் Dinesh வந்து கரெக்டா தான் காயை நகர்த்தினாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவரும் இந்த புள்ளி கேங்கை வந்து எதிர்த்து எதுவுமே கேட்கல. ஒரு கட்டத்துக்கு மேல அது அவருடைய டவுன்ஃபாலா மாறுனுச்சு. விசித்ரா வெளியில போனதுக்கு காரணம் இந்த bully gang தான். ஐஷுவோட பேரு ரிப்பேர் ஆனதுக்கு காரணம் இந்த லவ் கண்டென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி maya வந்து நிக்சனையும் ஐஷுவையும் சேர்த்து இது பண்ணி விட்டு அவங்க சொன்னாங்கன்னா இவங்களுக்கு என்ன புத்தி போச்சுன்னு நீங்க கேட்கலாம். உள்ளுக்குள்ள நம்ம ஒருத்தரை நம்புறோம், அவங்க கரெக்டா சொல்லுவாங்க நம்ப நம்பி இந்த மாதிரி நிறைய பேர் மேனிப்புலேட் ஆயிட்டாங்க. மேனிப்புலேட் ஆகி தவறுகள் பண்ணாங்க. இதெல்லாம் தான் இந்த வெறுப்புக்கு காரணம். இப்ப வந்து இந்த குரூப், அதாவது இதெல்லாம் பிஆர்லாம் வச்சு அதை அந்த வெறுப்பை தணிக்க ட்ரை பண்றாங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பேர் வரப்போறது இல்லை இந்த ஜென்மத்துல.